ஊருக்கு போனாலும் சமாளிக்கணும்.
சமாளிக்கணும்.
சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தா எங்க போனாலும் புழைச்சிக்கலாம்.
ஆமாண்ணே.
இப்போ வெளிநாட்டில் போய் வேலைக்கு போறாங்க, ஆனால் படிப்பறிவே இருக்காது, ஆனால் வெளிநாட்டில் வேலைக்கு போவாங்க.
ஆ ஆ சரி.
எந்த நம்பிக்கையில் போகிறாங்க? சமாளிக்கக்கூடிய திறமை, அதை வச்சு தான் அவங்க நம்பிக்கையோட வேலைக்கு போகிறாங்க.
சமாளிக்க திறமை.
அப்போ சமாளிக்கக்கூடிய திறமை வேணும், அதுதானே ரொம்ப முக்கியம்.
ஆமாண்ணே. ஆமா.
ஒன்றும் கிடையாது தம்பி, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு சட்டத்திட்டங்கள் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ சரி.
இப்போ தமிழ்நாட்டில் மொதல் ஒரு சட்டம் இருந்துச்சு, அதிகபட்ச தண்டனை பண்ணுறவங்களுக்கு, குற்றம் பண்ணுறவங்களுக்கு தண்டனை என்ன தண்டனை கொடுப்பாங்க?
என்ன என்னண்ணே?
மரண தண்டனை கொடுப்பாங்க. அதிகபட்சமாக குற்றங்கள் பண்ணவங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பாங்க. இப்போ அந்த மரண தண்டனைலாம் கிடையாது. ஏன்னா காந்தி பிறந்த மண்ணு, காந்தி பிறந்த நாடுங்கிறதுனால யாருக்கும் மரண மரண தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ஆமா.
அதை எதை வச்சு நான் தெரி தெரிஞ்சுக்கிட்டேன்?
எதனே?
ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு தெரியுமா?
என்ன சம்பவம்?
ஒரு பொம்பளை டொங்காசுக்கு ஆசைப்பட்டு, டொங்காசு என்றால் இதுக்கு நான் செஞ்சா காட்ட முடியும், இதனே ரொம்ப இருக்கு சொல்றதை பிக்கப் பண்ணிக்கிறேன் நல்லா வைக்கணும்.
ஆ ஆ ஆமா
ஆமாம், பிள்ளைகளுக்கு சரி, அது ஒரு சிஸ்டம். ஆமாம், பிரியாணியில் விஷத்தை கலந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டு விட்டா பெத்த தாயை, அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமா ஆமா.
ஏழு வருஷம் கழிச்சு நீதிபதி தண்டனை கொடுத்தாரு பாத்தீங்களா?
கொடுத்துட்டார்.
சாகும் வரைக்கும் உனக்கு ஆயுள் தண்டனை தான், அங்கேயே கடந்து அங்கேயே செத்துப்போ அப்படின்னு சொல்லி தண்டனை கொடுத்துட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ அந்த கள்ள புருஷனுக்கு
இது தமிழ்நாட்டுடைய சட்டம். அவனுக்கு அதே தண்டனை தான். என்ன ஆள்றனுக்கார ஒரு மாதிரியா பேசுறீங்களே, இப்படியெல்லாம் நடக்குது நம்ம நாட்டில்.
இவர் தானே அவரு.
இதுவே பிரச்சனை வெளிநாட்டுக்கு போச்சுன்னு வைங்களேன், அங்க தண்டனை வித்தியாசமா இருக்கும். இப்ப அரபு நாட்டுக்கு போய் ஏதாவது ஒரு பொம்பளை பிள்ளைகளை பார்த்தாலோ கையை பிடிச்சி இழுத்தாலோ ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஆ
நடு ரோட்டில் நிற்க வச்சு ஆண் உறுப்பை வெட்டி விட்டுருவாங்க. ஓ, அப்படியே வெட்டி விட்டுறவரா? இது வெளிநாட்டுடைய சட்டம். இதுவே வேற நாட்டுக்கு போனோம்னா அந்த நாட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தூக்கில் போட்டுருவாங்க, இல்லைன்னா கழுத்தறுத்து விடுவாங்க.
ஆ ஆமா
இது வெளிநாட்டுடைய சட்டத்திட்டம். தப்புகள் பண்ணா மட்டும்.
ஆமா.
என் சித்தப்ப மகன் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிருக்கேன்.
சரி.
வெளிநாட்டுக்கு வேலைக்கு வேற எதுக்கு போவியா?
வேலைக்கு.
போனோமா, சம்பாரிச்சோமா, காசு பணத்தை வீட்டுக்கு அனுப்பணுமா, வீடை கட்டணுமா, கல்யாணத்தை பண்ணணுமா, வாழ்க்கையில செட்டில் ஆனோமா, இருக்கணுமா இல்லையா?
ஆமா.
முண்டா பையன் அங்கே போய் ரெண்டு பசங்களோட சவகாசம் வச்சுக்கிட்டியா.
ஆ
ஒருத்தன் அமெரிக்காக்காரன், ஒருத்தன் லண்டன்காரன்.
சரி.
இந்த ரெண்டு நாட்டுக்காரங்களோடய கொஞ்சம் சவகாசம் வச்சுக்கிட்டியா.
ஆ
சரி, வச்சுக்கிட்டு நல்ல பழக்க வழக்கம் பழகினாலும் பரவாயில்ல, இந்த மூணு பசங்களும் சேர்ந்து ஏதோ கூட்டுக்கலவணித்தனம் பண்ணியிருக்காங்க ஓல.
பரவாயில்ல. ஓஹோ.
இது பெரிய பிரச்சனையாகி போலீஸ்காரவங்களாம் பிடிச்சி கொண்டு போய் கோர்ட்டில் நிப்பாட்டிட்டாங்க.
ஆ புடிச்சு சரி.
அங்க நீதிபதி தீர்ப்பு எழுதுறாரு, நீங்க மூணு பேருமே ஒரே தப்பை தான் பண்ணிருக்கீங்க, அதனால உங்க மூணு பேத்துக்கும் மரண தண்டனை விதிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு எழுதி பேனாவை உடைச்சிட்டாரு.
ஆ ஆஹா. ஆ அடாடாடாடா. சா சரி.
சரி, தீர்ப்பு கொடுத்தாச்சு.
ஆ
இந்த சாக போறவங்களுக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்களா இல்லையா?
ஆமா ஆமா.
தமிழ்நாட்டில் ஒரு ஆசை தான், ஆனால் வெளிநாட்டில் ரெண்டு ஆசை.
ஆ அட
எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றிக்கலாம்.
ஆ
நீதிபதி கூப்பிட்டு கேட்கிறார், தம்பிங்க வாங்கப்பா, உங்க மூணு பேருக்கு நான் மரண தண்டனை கொடுத்துட்டேன், உங்களுடைய கடைசி ஆசை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க.
சரி, ஆ சரி,
ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஆசை, அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கறது இந்த நீதிமன்றத்தினுடைய கடமை.
கடமை.
நீதிபதி சொல்லிட்டார்.
சரி.
முதல் அமெரிக்கக்காரனை கூப்பிட்றார், தம்பி வாடா, உனக்கு என்னடா ஆசை அப்படின்னு சொல்லி நீதிபதி கேட்கிறார்.
ஆ ஆ ஆ
அமெரிக்கக்காரன் சொல்றேன், ஐயா நான் மன்ன தப்புக்கு மரண தண்டனை கொடுத்துட்டீங்க, பரவாயில்ல இருக்கட்டும் ஐயா, இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா.
ம் ஆ இருக்கட்டும்
நான் செத்ததுக்கப்புறம் எங்கள் அமெரிக்கா நாட்டில் ஒரு பெரிய சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சுக்குள்ளே என்னை புதைச்சிருங்க, போதும் ஐயா, செஞ்ச பாவம்லாம் அதோட தொலைஞ்சு போகட்டும்.
ஆ சரி. ஓஹோ, தொலைஞ்சு போட்டோம்.
அப்படியா, சரி, முதல் ஆசை செத்ததுக்கப்புறம் இவனை சர்ச்சுக்குள்ளே புதைச்சிருங்க. அடுத்து ரெண்டாவது ஆசை என்னப்பா? ஐயா செத்ததுக்கப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைகளை நான் பார்க்க முடியுமா? முடியாது. அதனால் நான் உசுரோட இருக்கும் பொழுதே என் பொண்டாட்டி பிள்ளைகளை கண்குளிர பார்த்துக்கிறேன் ஐயா.
ஆ ம் ம் சரி.
சரி, பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து காமிச்சிருங்கப்பா. கூட்டிகிட்டு வந்து காமிச்சதுக்கப்புறம் இவனை தூக்கில் ஓட்டுருங்க, அதுக்கப்புறம் கொண்டு போய் புதைச்சிருங்க, கூட்டிகிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லிட்டாரு.
ஆ சரி.
ரெண்டாவது லண்டன்காரரை கூப்பிட்றாரு, இங்கே வாடா, உனக்கு என்னடா ஆசை சொல்லு, நிறைவேற்றி வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ
லண்டன்காரன் சொல்கிறேன், ஐயா நான் செத்ததுக்கப்புறம் லண்டனில் ஒரு மணிகுண்டு இருக்குது, அந்த மணிகுண்டு பக்கத்தில் என்னை புதைச்சிருங்க.
ஓஹோ, மணிகுண்டு. ஆ
புதைச்சதும் இல்லாமல் என் படத்தை போட்டு இனிமேல் யாரும் இந்த தவறை செய்யக்கூடாது, அதை எழுதி போட்டுருங்க, ஒரு பாடாந்தரமாக இருக்கட்டும்.
ஆ சரி.
அப்படியா, சரி, இது உன்னுடைய முதல் ஆசை, எழுதிட்டேன்.
ஆமாம்.
அடுத்த ரெண்டாவது ஆசை என்னப்பா? ஐயா சிறைக்குள்ளே இருக்கும் பொழுது சாப்பாடு எனக்கு நல்ல சாப்பாடே கிடைக்க மாட்டேங்குது, அதனால் எனக்கு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுங்க, நான் சாப்பிட்டுட்டு செத்து போகிறேன்.
ஆ
அப்படியா, சரி டாய், இவனுக்கு நல்ல சாப்பாடை வாங்கி கொடுத்து அவனை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் அவனை தூக்கில் போடுங்க, அதுக்கப்புறம் அங்கே கொண்டு போய் அவனை புதைச்சிருங்க.
அடாடாடாடாடா.
ரெண்டு ஆசையும் நிறைவேற்றியாச்சு.
ம்
அடுத்து தமிழ்நாட்டுக்காரனை கூப்பிட்றாரு, தம்பிங்க வாடா, உன்னுடைய கடைசி ஆசை ரெண்டு ஆசை, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்கிறாரு.
ஆமாம். சரி.
நம்மால் யார்? தமிழ்நாட்டுக்காரன் இல்லையா?
ஆமாம்.
நம்மளுக்கு வினயம் சூது நிறைய இருக்குமா இல்லையா? ட்ரிக்கா கேட்குறான் பாருங்க நீதிபதியை பார்த்து.
எப்படி?
நீதிபதி கேட்கிறார், தம்பி உனக்கு என்னடா ஆசை, முதல் ஆசையை சொல்லு. நீதிபதி கேட்கிறார். நம்ம ஆளு சொல்றியான், ஐயா நான் மாம்பழம் சாப்பிடணும் ஏன்னு கேட்க.
ஓஹோ. ஆ அடாடா, அதானே
மாம்பழம் சாப்பிடணுமா? மாசம் டிசம்பர் மாசம்டா, மாம்பழ சீசன் வர்றதுக்கு இன்னும் ஆறு மாசம் இருக்கு. ஆறு மாசம் வரைக்கும் உன்னை நான் தூக்கில போடாம இருக்க முடியுமா? காலையில உன்னை தூக்கில போடணும், மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேங்கிற அதெல்லாம் பேச்சு கிடையாது. நீங்க என்ன சொன்னீங்க? உன் கடைசி ஆசை எதுவாக இருந்தாலும் சொல்லு, நாங்க நிறைவேற்றி தருவோம் நீங்க சொல்லிட்டீங்க. என்னுடைய முதல் ஆசை நான் மாம்பழம் சாப்பிடணும். நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, எனக்கு மாம்பழம் வேணும்னு இவன் சொல்ல.
தெரியாது. சரி.
ஆனங்க ஒப்பனொலி, இவன் ஆறு மாதம் கழிச்சுலடா அவனை தூக்கில் போடணும். சரி பரவாயில்ல, தண்டனையை தள்ளி போடு.
சரி.
ஆறு மாதம் கழிச்சு இவனுக்கு ஒரு மாம்பழத்தை வாங்கி கொடுத்துட்டு அவனை சாப்பிட வச்சதுக்கப்புறம் தூக்கில் போடுங்க.
கொடுத்து
ஆறு மாதம் தள்ளி போட்டுட்டானா நம்மால் எவ்வளோ விவரமான ஆளு.
ஆமா, அதானே.
நீதிபதி கேட்கிறார், முதல் ஆசையை நிறைவேற்றிட்டான்.
ஆ
ரெண்டாவது ஆசை என்னப்பா? நீதிபதி கேட்கிறாரு.
ஆ
நம்மால் அடுத்து அடிக்கிறான் பாருங்க ட்ரிக்கா.
எப் எப்படிண்ணே?
ஐயா இவங்கள மாதிரி அங்கே போதைங்க இங்கே போதைங்க நான் சொல்ல மாட்டேன்.
சரி.
நான் செத்ததுக்கு அப்புறம் உங்க சமாதி பக்கத்துல என்னைய புதைங்கன்னு சொல்ல.
நீதிபதிக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. அப்போ இவன் சாகிறதுக்கு முன்னால் நானடா சாகணும். இவன் முத எந்த நாட்டுக்காரன்டா? தமிழ்நாட்டுக்காரன். முத டிக்கெட்டை வாங்கி கொடுத்து முத இவனை ஊருக்கு அனுப்புங்கடா. முத இவன் நம்மளை கொண்டாலும் கொண்டு விடுவியா?
இருந்தா ஊரை கெடுத்துருவேன். ஏங்க அவர் உங்க பெரியப்பா மைனா?
தப்பிச்சு வந்துட்டியா? சித்தப்பா மகன் இந்த இருக்கியா? ஆமா. அதனால வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு முதல் வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம். Hello hello. என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்து கவலும் ரசிகன் என தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கலைஞன் என தெரியுமா? என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்து கவலும் ரசிகன் என தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கலைஞன் என தெரியுமா? ஆக ரசிகன், ஆக ரசிகன், நல்ல ரசிகன், நல்ல ரசிகன், உங்கள் ரசிகன். நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், இந்த அழகை கொடுத்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். நான் புதுமையானவன், உலகை புரிந்து கொண்டவன், நல்ல அழகை கொடுத்து மனதை கொடுத்து அன்பில் வாழ்பவன். ஆடலாம் பாடலாம் அனைவரும் கூடலாம், வாழ்க்கை சோலையாக்கலாம். இந்த காலம் உதவி செய்ய இங்கு யாவும் உறவு கொள்ள, இந்த காலம் உதவி செய்ய இங்கு யாவும் உறவு கொள்ள, இந்த இசையில் மயங்கி இதையுமை இசையில் மிதக்கலாம், இசையிலே மிதக்கலாம், எதையுமே மறக்கலாம். என்னை தெரியுமா? நான் சிரித்து பழகி கருத்து கவலும் ரசிகன் என்னை தெரியுமா? உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கலைஞன் எனக்கு தெரியுமா? ஒரு சிலையை கண்டேனே, அதை சிரிக்க கண்டேனே, இந்த அழகு என்ன அழகு என்ன மயங்கி நின்றேனே. ஒரு சிலையை கண்டேனே, அதை சிரிக்க கண்டேனே, இந்த அழகு என்ன அழகு என்ன மயங்கி நின்றேனே. வானிலே ஒரு நிலா, நீரிலே சிறு நிலா, வாழ்க்கை சோலையாக்கலாம். அகரசிகன் அகரசிகன் நல்ல ரசிகன்.